ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அன்பு பிள்ளையே, உனக்கு நல்லவன் என்ற பெயரையும் கெட்டவன் என்ற பெயரையும் யார் வேண்டுமானாலும் தரலாம், பெறலாம். ஆனால் நீ நல்லவன் என்ற பெயரை உன் மனசாட்சி உனக்கு தரும்படி நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் உன் மனசாட்சிக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். அதுதானே நீ சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்ததற்கு அர்த்தமாகும். உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து உனக்கான சந்தோஷமான செய்தியை கொடுப்பதற்காக தான் நேற்றிலிருந்து நான் காத்திருக்கிறேன். இனி எல்லாவற்றையும் நான் உன் விருப்பப்படியே நடத்தி கொடுக்க போகிறேன் என் செல்லமே. மேலான நிலையில் இருக்கும் மனிதன் தேடுவது அவனுக்குள் தான் இருக்கும். ஆனால் சாதாரண மனிதன் தேடும் பொன்னும் பொருளும் ஆசையும் தான் மற்றவர்களிடம் இருக்கும். உனக்கான தேடல்களையும் தேவைகளையும் உனக்குள்ளேயே நான் கொடுத்து வைத்திருக்கிறேன். செல்லமே, நீ உன் வாழ்வில் எதை செய்தாலும் திருப்தியோடு செய்ய பழகிவிட்டால் உன் வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கவில்லை என்றாலும் அல்லது தவறாக நடந்து விட்டாலோ நீ முட்டி மோதி அழுது ஓய்ந்த பிறகு உன் மனதில் ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கிறது அல்லவா? 1000 ஆசிரியர்களால் கொடுக்க முடியாத பாடத்தை அந்த மனத்தெளிவு நிச்சயம் உனக்கு உருவாக்கும். அதற்கு பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டு விடுவாய்தானே. நீ துன்ப கடலில் இருக்கும்போது, மனம் முழுவதும் சோகத்துடனும் வருத்தத்துடனும் இருக்கும்போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகிறது, அவர்தான் உன் வாழ்நாள் பொக்கிசம். அவர் சொல்வதை நிச்சயமாக நீ நம்பலாம். அவருடைய உருவத்தில் நானே வந்து உனக்காக நல்ல செய்தியை சொல்லப் போகிறேன் என்பதை உணர்ந்து கொள். எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்க வேண்டும். நீ சிறப்பானபடி உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என நினைத்தால் உனக்கான காலம் வரும் வரை காத்திரு தங்கமே. அதுவரையிலும் உன் மனதில் உள்ள கஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் நெஞ்சத்தில் பூட்டி வை. அத்தனையையும் நான் சரி செய்கிறேன். மற்றவர்கள் அவர்களின் இதயத்தில் உனக்கு எந்த இடத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று தெரிய வேண்டும் என நீ நினைத்தால் அவர்களுக்கான தேவை முடிந்த பிறகு அவர்களிடம் போய் பேசிப்பார். உன்னுடைய தேவை எல்லாவற்றையும் முடித்து கொண்ட பிறகு அவர்கள் பேசும் விதம் வேறு விதமாக இருக்கும். அப்பொழுது நீ புரிந்து கொள்ளலாம் உன்னை அவர்கள் எதற்காக நாடி வந்தார்கள், எதற்காக இத்தனை நாள் உன்னுடன் பேசி பழகி சிரித்து உறவு வைத்து கொண்டார்கள் என்று.
மற்றவர்களை அறிந்தவன் கெட்டிக்காரன். உன்னை நீயே அறிந்து கொண்டால் ஞானியாக மாறிவிடுவாய். உன்னையும் உன் வாழ்க்கையை பற்றியும் உன் மனதில் இருக்கும் எல்லா விஷயங்களை பற்றியும் தெளிவான மனதோடு இரு. ஒருபோதும் யாரிடமும் உன்னை பற்றிய விளக்கத்தை கூற அவசியமில்லை என் செல்லமே. ஏனெனில் நீ என்ன நினைத்தாய், நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய், எதற்காக இதை செய்தாய் என்ற விளக்கம் எல்லாம் உன்னை நேசிக்கும் ஒருத்தருக்கு தேவைப்படுவதே கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நீ இதை பற்றி எல்லாம் சொல்லும்போது உன்னை வெறுக்கும் ஒருவர் என்ன சொன்னாலும் அதை நம்ப மாட்டார். நீ உண்மையையே சொன்னாலும் கூட நம்ப முடியாத அவரிடம் போய் எதற்காக தன்னிலை விளக்கம் கொடுக்கிறாய்? வாழ்க்கை என்பது ஒரு கண்ணாடி. அதை நீங்கள் கவனமாக கையாளாவிட்டால் அதை நீ மீட்டெடுக்க முடியாது. அளவுக்கு அதிகமாகவே நொறுங்கி போய்விடும். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் எப்போதும் நல்ல விஷயங்களை நினைத்து கொண்டு நல்லதை செய்து கொண்டே இரு. கவனமாக நீ வாழ வேண்டும். நீ பிறந்த பிறப்பால் உயர்வு தாழ்வு என்று எதுவும் கிடையாது. எல்லாமே நீ செய்யும் செயல்களில்தானே இருக்கிறது. உனக்காக நான் இருக்கிறேன் என்ற ஒற்றை வார்த்தையை ஏதாவது ஒரு உயிரினம் எப்போதாவது நீ சொல்லி இருக்கிறாயா? அல்லது உன்னிடம் வேறு யாராவது சொல்லி இருக்கிறார்களா? சொல்லித்தான் பாரேன், அவர்கள் உலகமாகவே நீ மாறிவிடுவாய். அவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வருவார்கள். உனக்கான நன்மையையும் மிக பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேரும். மனநோய் என்பது எப்போதும் பல பேருக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மனநோய் என்பது யாருடைய மனதாலும் வருவதில்லை. மற்ற மனிதர்களால் தானே ஒரு மனிதர் காயப்பட்டு மனம் நொந்து போய் மனநோய்க்கு உள்ளாகிறார். அப்படி உன் மனதை காயப்படுத்தியவர்களும் நன்றாக சிரித்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர்கள் செய்த செயலுக்கு உண்டான பலனையும் அதற்குண்டான கர்மாவையும் அவர்கள் விரைவில் அனுபவிக்கப் போகிறார்கள். வாழும்போது வந்து பார்க்க வழி தெரியாதவர்கள் சில உறவுகள் உனக்கு கஷ்டம் என்ற போது மட்டும் வந்து நிற்கவா போகிறார்கள்? இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கின்றார்களோ அத்தனை பேரும் அவர்கள் செய்யும் செயல்தான் சரி என்று நியாயம் கற்பித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையும் நேர்மையும் வேறாக அல்லவா இருக்கிறது. அவரவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கும் சூழ்நிலைக்கும் தான் தான் செய்தது சரி என்று என்னத்தான் வாதிட்டாலும் உண்மையை யாராலும் மாற்ற முடியாது அல்லவா? உண்மையாக இருப்பவனுக்கு இந்த ஊரே பகையாக தான் இருக்கிறது. ஆனால் பொய்யாக பேசி பகல்வேஷம் போட்டு ஊரை ஏமாற்றுபவனை இந்த உலகமே கொண்டாடுகிறது. ஏனெனில் இது கலியுக காலம் அல்லவா?
பதிலுக்கு பதில் பேச வேண்டும் என யோசிக்காதே. பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் எல்லாம் அறிவாளிகளும் கிடையாது. எல்லா விஷயங்களையும் பார்த்து கொண்டு பொறுமையாய் விலகி நிற்பவர்கள் எல்லாம் முட்டாளும் கிடையாது. உனக்கு உண்டான அமைதியும் மௌனமும் உனக்குள் தான் இருக்கிறது. அதை வெளியில் எங்கும் தேட வேண்டாம் என் செல்லமே. எப்போதும் தியானம் என்ற மனதோடு அமைதியாய் பொறுமையாய் இருக்க பழகினால் உனக்கான வாழ்க்கையை மிக உயர்வாய் சிறப்பாய் உன்னால் வாழ முடியும். எதிர்பார்ப்பை நிறுத்தி கொண்டாலே நிம்மதியாக இருக்க முடியும். அதே போல அதிகமாக பேசுவதையும் சற்று குறைத்து கொண்டாலே அதிகமாக எல்லோராலும் மதிக்கப்படுவாய். என் தங்கமே, இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களும் உறவுகளும் விரும்பி வாழ்கின்றார்கள் என்பதை விட வேறு வழியில்லாமல் வாழ்க்கையை வாழ்கிறார்கள் என்பதுதான் உண்மை. படைத்து விட்டார்களே, வாழ்ந்து விட்டோமே, கல்யாணம் செய்து விட்டோமே, பிறந்து விட்டோமே என வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் மறுக்கவும் முடியாமல் வேறு வழியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவன் தானே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். உனக்குள் தகுதியும் திறமையும் நிறைய இருந்தாலும் தன்னம்பிக்கை என்ற ஒன்று கொஞ்சம் வளர்த்துக்கொள். தங்கமே, உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகள் எல்லாம் விரைவில் உனக்கு முடிந்து போகும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டால் மனமானது கஷ்டமான பாதையிலும் கடினமான வாழ்க்கையிலும் பக்குவமாக செல்ல பழகிவிடும். அதே நேரத்தில் நன்றியையும் புரிந்து கொள். சக மனிதனின் மனதை காயப்படுத்திவிட்டு என்னிடம் வந்து அதை செய்து கொடுங்கள், இதை செய்து கொடுங்கள் என்று கேட்பவர் எவராக இருந்தாலும் சரி, அவருடைய பிரார்த்தனைகளை அவ்வளவு சுலபமாக நான் நிறைவேற்றி தரமாட்டேன். உன்னுடைய எண்ணம் தானே சொல்லாக வெளிப்படுகிறது. நீ செய்யும் செயல்களே நாளடைவில் உனக்கு பழக்கமாக மாறிவிடுகிறது. அந்த பழக்கம்தானே உனது குணமாக இருக்கிறது. உனது குணம் நல்லதாக இருந்தால் உன்னுடைய சொல்லும் செயலும் பேச்சும் எல்லாமே கூட நன்மையாகவே இருக்கும். எல்லாம் உன் வாழ்வில் சிறப்பாக மாறும்படி சிரித்து கொண்டே வாழ பழகு. என் தங்கமே, கஷ்டங்களை மட்டும் கடந்து போய்விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் கலங்கடித்தவர்களையும் நீ சுலபமாக கடந்து வந்து விடுவாய். அதற்கு பின் எல்லோரும் உன்னை தேடி வரும்படி பொன்னான வாழ்க்கையை உயர்வாய் சிறப்பாய் நான் அமைத்து வைப்பேன். எதுவுமே புரியாத போது உன் வாழ்க்கை தொடங்கியது. ஆனால் எல்லாம் புரிந்து இப்படிதான் வாழ வேண்டும் என நீ உணர்கிற போது வயதாகி போய் வாழ்க்கையே முடிந்து விடுகிறது அல்லவா? பக்குவப்பட்ட மனதோடு நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உன்னை காயப்படுத்தியவர்களை மீண்டும் நீ காயப்படுத்த வாய்ப்பு கிடைத்தும் கூட அவர்களை எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் கடந்து சென்றாலே போதும். நீ என் நல்ல பிள்ளையாக மாறிவிடுவாய். எப்பொழுதுமே மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய குணம் கொண்ட மனிதர்கள் என்ன யோசிக்க வேண்டும் தெரியுமா? பிறந்து விட்டோமே என நினைத்து வாழக்கூடாது. இனி மீண்டும் ஒரு முறை இந்த மனித பிறவி கிடைக்கப் போவதில்லை. இப்பொழுதே அனுபவித்து சந்தோஷமாக வாழ்ந்துவிட வேண்டும் என நினைக்க தொடங்கினாலே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் சந்தோஷம் நிறைந்ததாக மாறிவிடும். தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றி தருவேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி.